இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு. ஒரே கொசு தொல்லை, பாம்பு, பூரா, பல்லி எல்லாமே மிதங்குது.
இந்த மழை வந்து தண்ணி வர்றதுனாலே எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான். அது எப்போவாது திறந்து முகாம் விட்டு போங்க அப்படின்வாங்க. இந்த வாட்டி யாரும் வரல.
வீட்டு உள்ள படுக்க முடியல, தேள் பாம்பு எல்லாம் வருதுங்க. நான் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுன்னு எங்கே படுப்பாங்க?
எல்லாரும் சொல்கிறாங்க நான் தலைவர் நீ தலைவர்ன்றாங்க. யாருமே வந்து பார்க்கறது கிடையாது.
இங்கே இங்கே எப்போ பாரு இப்படியே தான் வந்துன்னு கிடக்குமா எங்களுக்கு. நாங்கள் இப்படியே தான் காலத்துக்கு தண்ணியில் தான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். இருக்கிறவங்க ம மெத வீட்டில் உக்காந்து கிடக்குறோம். இல்லாதவங்க நாங்களாம் யார் வீட்டில் போய் உட்கார முடியும்? காலத்துக்கு இப்படியே தான் தண்ணியில் உள்ளோல் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே.
எப்படி இங்க தங்குறீங்க? என்ன
எங்க தங்குறான்? தங்காத அங்க வீடு இங்க வந்து உக்காந்து சாப்பாட்டுக்கோசம்.
நாங்களாம் உழைச்சாதான் எங்களுக்கு வீட்டில் சோறு. இந்த ரெண்டு நாள் அது உழைப்பு போயிட்டு அவங்களும் உழைப்பு இல்லை, எங்களுக்கும் உழைப்பு இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் அடுப்பு எரிய தேவையில்லையா? எங்கள் வீட்டில் புள்ளிங்க குட்டிங்க இல்லையா?
எங்களோட விதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் கம்முன்னு இருக்க வேண்டியது தான். யாராலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இது போல இருந்தாக்கா எப்படிங்க சொல்லுங்க? மழை வந்தாக்கா தண்ணி ஃபுல்லாக நிற்கும். அது இந்த வாட்டி வீட்டு உள்ளே தான் தண்ணி வந்தது.
இந்த கவ மேலே தான் வண்டியை போட்டுக்கின்னு தார் பாய் போட்டுக்கின்னு இந்த மழை மேலே உட்காந்துருக்குறோம். சத்தத்தில் போனால் அங்கே இடமே கிடையாது.
இது போல் வாடகை கட்ட முடியாதுன்னு நாங்கள் தவிச்சுன்னுக்கிறோம். மழை பெஞ்சாக்கா எங்கேருந்து போய் வாடகை கட்ட முடியும்?
நாங்கள் இங்கே இருபத்தஞ்சி வருஷமா தான் தண்ணியில் தான் நடந்துக்கிறோம். கரண்ட் இருக்காது, பாம்பு மேயும், பல்லி மேயும், சாப்பாட்டு வழி இல்லை, குடிக்கிற தண்ணியே கிடையாது.
சட்டமன்ற உறுப்பினர் கிட்ட எதுவுமே கேட்டது இல்லையா? கவுன்சிலர் கிட்ட எதுவும் கேட்டது இல்லையா?
வருவாங்க, பார்ப்பாங்க, ஏரியாவை பார்ப்பாங்க, போவாங்க.
மழை காற்றுல என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுக்கிறோம். வீட்டு ஃபுல்லாக தண்ணி, ஜுரம் அடிச்சுன்னு மனுஷால படுத்துருந்தா கூட வந்து என்னன்னு கேட்க மாட்டேன்றாங்க.
எல்லாரும் நம்பி போன பிற்பாடு தான் வந்து எட்டி பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு. ஒரே கொசு தொல்லை, பாம்பு, பூரா, பல்லி எல்லாமே மிதங்குது. வீட்டுக்குள்ளே தண்ணி மொண்டு ஊற்றிடுறோம். உண்டை இல்லை, நைட்டெல்லாம் தூக்கம் கிடையாது. எப்போ வெள்ளம் வரும் எப்போ போகணும்னு சொல்ல முடியல. எல்லாரும் சொல்கிறாங்க நான் தலைவர் நீ தலைவர்ன்றாங்க. யாருமே வந்து பார்க்கறது கிடையாது. எல்லோரும் நம்பி போன பிற்பாடு தான் வந்து எட்டி பார்க்குறாங்க. வந்து பார்த்து நாங்கள்லாம் வெள்ளத்தில் நவுத்திக்கிட்டு ரோட்டு மேலே நின்றுக்கிட்டு கரை மேலே உட்காந்துக்கிட்டு எவ்வளோ அவசரப்படுறோம். யாரும் வந்து எட்டி பார்க்கல. எல்லோரும் நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன்றாங்க. யாரும் பார்த்தது இல்லை.
சரி, நான் இப்போ தண்ணி வரும்போது வந்துடுச்சு, வீட்டுக்குள்ள தண்ணி, எங்க போய் தங்குறீங்க?
நாங்கள் இந்த கரை மேலே தான், இந்த கவை மேலே தான் வண்டியை போட்டுக்கின்னு தார் பாய் போட்டுக்கின்னு இந்த மழை மேலே உட்காந்துருக்குறோம். இந்த சத்தத்தில் போனால் அங்கே இடமே கிடையாது. ரெண்டு மூணு இடம் இருக்குது. அந்த இடத்துல கொண்டு போனாங்க கவர்மெண்ட் இடத்துல இடமே கிடையாது. நீ எங்கே உட்காராத அங்கே உட்காராத, ஒரே இடைஞ்சல். அதனால் நாங்கள் கரை மேலேயே உட்காந்துருக்குது. விடிய விடிய அப்படியே கண்ணு மூச்சினே உட்காந்துருப்போம்.
இல்ல இப்போ இந்த வருஷம் தானா? இல்ல எத்தனை வருஷம்?
இல்லை, வருஷம் வருஷம் அப்படி தான்.
வருஷம் வருஷம்.
ஆமாம், இது பண்ணல.
தீர்வே பண்ணலையா?
நாங்கள் ஒரு ஆள் தென்னை மரம் மேலே வந்தது, ஒரு ஆள் கையை நீட்டினா நாலு பேர் கூட தான் தெரியும்.
ஆ. ஆ.
அப்போ எங்கள் வீட்டில் ஆடு வச்சுருந்தோம்.
ஆ.
ஆடு பத்து ஆடு அப்படியே வெள்ளத்தில் அடிச்சு போயிடுச்சு.
ஆ, ஆ.
அது வந்து கவர்மெண்ட்டில் தெரியப்படுத்தணும், அது படுத்தணும்னாக்கா அங்கே சொன்னாக்கா என்ன சொல்கிறாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுமா, அப்புறமேலுக்கு கட்சிக்காரங்கிட்ட கையெழுத்து வாங்கணுமா.
ம்.
அது எல்லோரும் வாங்கணுன்னாக்கா அங்கே போய் யாரை தேடுறது? அந்த வீட்டுக்கு வீடு செப்டி டேங்க் இருக்குது. அந்த செப்டி டேங்க் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி பூரா வெளியே வந்துடுது. அப்போ காலில் சேத்து புண்ணு, ஓ எல்லாருக்குமே நோய் வந்துடுது. இந்த காவா மழை நீர் காவா இல்லை இந்த ரெட்டி சாக்கடை தண்ணி வந்து வெளியே போகிற மாதிரி ரெடி பண்ணால் கூட போதும். ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரோடு போகிறதுக்கு முன்னே அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மழை வந்து தண்ணி வர்றதுனாலே எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான். அது எப்போவாது திறந்து முகாம் விட்டு போங்க அப்படின்வாங்க. இந்த வாட்டி யாரும் வரல.
ம்.
அதனால் சரி நாங்கள் வீட்டிலே இருக்கோம். கரண்ட்டெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் வீட்டிலே இருக்கிறோம். முகாம்லாம் போகவே இல்லை இந்த வாட்டி.
ம், ம், ம்.
வீட்டோடு தான் இருக்கிறோம். என்ன ஒன்று, வீட்டில் வந்து நாங்கள் வாடகை வீடு இருக்கிறதுனால எங்களுக்கு பாம்பு பூரான் குழந்த குட்டி வச்சுருந்தோம். எங்களுக்கு யாரும் கிடையாது. அதனால நாங்கள் வீட்டோட வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் மழை வ ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கிறோம், வேறு வழி இல்லை.
ம்.
அவங்க சொன்னாங்கன்னாக்கா முகாமுக்கு போவோம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டிலையே இருப்போம்.
ம்.
என்ன பண்ணுறது சார், நாங்கள் அது எங்களுக்கு விதின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியது தான், வேறு வழி இல்லை. எங்களோட விதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் கம்முன்னு இருக்க வேண்டியது தான். யாராலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
மழை காலத்தில் என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுக்கிறோம். வீட்டு ஃபுல்லாக தண்ணி, ஜுரம் அடிச்சுன்னு மனுஷால படுத்துருந்தா கூட வந்து என்னன்னு கேட்க மாட்டேன்றாங்க. இது போல் இப்படி எப்படி எத்தனை மாதம் மஞ்ச மழை பெஞ்சாலும் அது போல் தான் இருக்குது. யாரும் கேட்க ஆள் இல்லை. என்ன பண்ண சொல்கிறீங்க?
இது மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இந்த ஏரியா விட்டு வேற எங்கனா போய் இருக்கணும்ன்றான் தோணலையா?
வேறு எந்த ஏரியாவுக்கு போனாலும் அதே தானே சார். நம்ம போனாலும் அதே தான். அதை விட சரி இங்கேயே கிடப்போம் அப்படின்ட்டு ஒரு ஏமில் தான் இங்கே இருக்கிறது நம்ம.
இப்போ மழை தண்ணி இவ்வளோ நிக்குது, உடம்பு சரியாமலாம் போகும் இல்லையா? அப்போலாம் என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க.
எல்லாரும் அப்படி தான் இருக்கும் சார், வேறு வழி இல்லை. நம்மளுக்கு இது கம்மி வாடகை, அதனால் இங்கே கிடக்குறோம். மற்ற இடம்லாம் போனால் வாடகை ஜாஸ்தி இல்லை, அதனால தான்.
ம். இப்போ மழை பெஞ்சிருக்குல்ல, இப்போ எங்க எப்படி எப்படி இங்க தங்குறீங்க? என்ன பண்றீங்க சாப்பாட்டுக்கெல்லாம்?
எங்கே தங்குறான்? தங்காததுல அங்கே வீடு, இங்கே வந்து உக்காந்து சாப்பாட்டுக்கோசம்.
சாப்பாடுலாம் இப்போ என்ன பண்றீங்க?
எங்கே இப்போ போட்டால் வாங்கலான்ட்டு தான் யானைலாம் தூக்கின்னு வந்து வச்சுன்னுக்குறோம்.
சாப்பாடுலாம் போடுறாங்களா?
இப்போ இன்றைக்கி தான் உங்க வந்துக்கிறாங்க போடுறேன்னு.
ஆ. ஆ, ஆ.
இது போல் இருந்தாக்கா எப்படிங்க சொல்லுங்கள்? ஆ,
வேற என்னென்ன மாதிரி இப்ப பிரச்சனை இருக்கு மழை பெஞ்சாவே உங்களுக்கு இங்க?
வீட்டு உள்ளே படுக்க முடியல, தேள் பாம்பெல்லாம் வருதுங்க. நான் குழந்த குட்டியெல்லாம் வச்சுன்னு எங்கே படுப்பாங்க? ஒரு வீடு இருந்தால் தான் நம்மளுக்குன்னு படுக்க இடம் இருக்குது. இது போல் வாடகை கட்ட முடியாதுன்னு நாங்கள் தவிச்சுன்னுக்குறோம். மழை பெஞ்சாக்கா எங்கேருந்து போய் வாடகை கட்ட முடியும்?
இங்கே இங்கே எப்போ பாரு இப்படியே தான் வந்துன்னு கிடக்குமா எங்களுக்கு. நாங்கள் இப்படியே தான் காலத்துக்கு தண்ணியில் தான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். ஏன் இருக்கிறவங்க ம மெத வீட்டில் உக்காந்து கிடக்குறோம். இல்லாதவங்க நாங்களாம் யார் வீட்டில் போய் உட்கார முடியும்? யாருன்னா சேர்த்து பிடிக்கிறாங்களா எங்களை? சேர்த்து பிடிக்கிறதுக்கு ஆளும் இல்லை எங்களுக்கு. பசி நேரத்துக்கு யாருக்கும் எதுவுமே உதவி பண்ணுறதுக்கு இல்லை. ஏன் எப்படி தான் இது எங்களை காலத்துக்கு இப்படியே தான் தண்ணியில் உழவு பண்ணோம் நாங்கள் எல்லோருமே. நாங்களாம் உழைச்சாதான் எங்களுக்கு வீட்டில் சோறு. இந்த ரெண்டு நாள் அது உழைப்பு போயிடுது. அவங்களும் உழைப்பு இல்லை, எங்களுக்கும் உழைப்பு இல்லை. இப்போ எங்கள் வீட்டிலாம் அடுப்பு எரிய தேவையில்லையா? எங்கள் வீட்டில் புள்ளிங்க குட்டிங்க இல்லையா? இருக்கவங்க தாராளமாக சாப்பிட்டுப்பாங்க வச்சுட்டு. நாங்கள் இல்லாதவங்க நாங்கள் யார் கையில் கேட்குது? அஞ்சு பத்து கேட்க முடியுமா? இந்த மாதிரி தண்ணியில் அவஸ்தைப்படும் இப்போ சொந்தக்காரங்கிறாங்க பக்கம் இருக்கிறாங்கன்னு போய் உட்கார முடியாது யார் வீட்லையும். நாங்கள் உக்காந்தாலும் யாரும் எங்களை பார்க்க மாட்டாங்க. பத்து ரூபாய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் அவங்க எங்களை சேர்த்து பிடிப்பாங்க. இல்லாததுக்கு யாரும் எங்களை சேர்த்து பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை சார். இப்படி தான் எங்களோட இது. இப்படி தான் காலத்துக்கு நாங்கள் அவஸ்தைப்படுறோம்.
மழை வந்தாக்கா தண்ணி ஃபுல்லாக நிற்கும். அது இந்த வாட்டி வீட்டு உள்ளே தான் தண்ணி வந்துக்குது.
இங்க மழை பெஞ்சு தண்ணி வருது இல்லையா? வேற என்னென்ன மாதிரி பிரச்சனை நீங்க அனுபவிக்கிறீங்க இந்த ஏரியால?
நிறைய வரும் சார், ஏக ஏராளமாக வரும். ஜுரம் வரும், சளி பிடிக்கும், குழந்தைங்களுக்கு கோல்டு எஃபெக்ட் காட்டும், பெரியவங்களுக்கு இன்னும் ஃபீவர் அதிகமாகிடும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருப்போம் நாங்கள் எல்லோரும். இன்னும் இந்த மாதிரி நீர்லாம் தண்ணி வாட்டம் போயிடுச்சுன்னா எல்லாருக்கும் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடும். உடம்பு ஒரு காய்ச்சல் குத்துறோம். அப்போ என்ன பண்ண முடியும்? நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. சைடு எஃபெக்ட் காட்டும் எல்லாருக்குமே. ஸ்கின் ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி வருது எல்லாருக்குமே வந்துட்டு. அந்த மாதிரி ரொம்ப அலர்ஜிலாம் அவஸ்தைப்பட்டுக்கிறோம் நாங்கள்.
இல்ல, இந்த ஒரு ஒரு வருஷம் வந்து இது மாதிரி பாதிப்படைறீங்கல்ல நீங்க, உங்களுக்கு எதுவுமே உங்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் கிட்ட எதுவுமே கேட்டது இல்லையா? கவுன்சிலர் கிட்ட எதுவும் கேட்டது இல்லையா?
வருவாங்க, பார்ப்பாங்க, ஏரியாவை பார்ப்பாங்க, போவாங்க. நம்மளாம் அது அதுக்கெல்லாம் அலோட் இல்லை அவங்களுக்கு. எட்ட நின்றுட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆ.
இப்போ நீ நீ இப்போல்லாம் நீங்கள் நீ நீங்கன்னா இவ்வளோ க்ளோஸாக வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறீங்க, நீர் தண்ணி வாட்டை இவ்வளோ இருக்குது, இப்படி பேசுகிறீங்க.
நீங்களாச்சும் கேட்டிருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் எங்கள் கையில் யாரும் பேசுனது இல்லை.
நாங்கள் இங்கே இருபத்தஞ்சி வருஷமாக தான் தண்ணியில் தான் நடந்துங்கிறோம்.
ஆ.
கரண்ட் இருக்காது, பாம்பு மேயும், பல்லி மேயும், சாப்பாட்டு வழி இல்லை, குடிக்கிற தண்ணியே கிடையாது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து எடுத்துன்னு வந்து குடிப்போம் அதுக்கு முன்ன.
ஆ.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நடந்துனா போகிறோம். கால் உள்ளே இழுக்கும் சேரு.
ம்.
இவ்வளோ நாளாக நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கிறோம்.
ஏங்க இதெல்லாம் சரி பண்ணல உங்க ஆளு யாரோ கட்சிக்காரங்க யாரோ?
யார் செய்கிறாங்க? வர்றாங்க, இந்த இந்த மாதிரி நேரத்தில் வருவாங்க, நான் செய்கிறேன்னுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அதோட அவங்க வேலை முடிஞ்சிடும், அவங்க சம்பாரிச்சுக்குவாங்க, அவ்வளோதான்.
ம்.
நாம் தான் கஷ்டப்படணும்.
எல்லோரும் அவங்கவுங்க இதில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி என்ன கேட்குறீங்க? எல்லோரும் அவங்கவுங்களுக்கு தான் இருக்குது. ஸோ எத்தனை வாட்டி நம்ம சொன்னால் கூட அவங்க வந்து கேட்க மாட்டேன்றாங்க. அப்போ என்ன பண்ணுறது? நம்ம இருக்குது நம்ம பள்ளத்தாக்குன்னுவாங்க கேட்டால். நீங்கள் நினச்சி இவ்வளோ தூரம் வந்து எங்களை வந்து பார்த்துட்டு வந்து வீடியோ எடுக்கிறீங்க, பேட்டி கொடுக்குறது, எங்களுக்கு பேசுன்றீங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு யாரும் இது
அவ்வளோதான் விஷயம்.
இத தண்ணி நிக்குது இல்ல, வேற என்ன மாதிரி பிரச்சனைக்கா இங்க ச சந்திக்கிறீங்க மழை வந்தாலே?
அம்மா, இந்த பள்ளம் ஏரியாம்மா தண்ணி நிற்க தான் செய்யும் மழை பெஞ்சா.
ஆ. ஆ.
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறாங்க பாரு வண்டி வச்சு.
ஆ.
இப்போ அதுக்கு முன்ன அது கூட எடுக்கல, இப்போ எடுக்கிறாங்க ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி, ரைட். எடுக்கிறாங்கன்னா தண்ணி எடுத்துருக்கணும்ல. இப்போ மக்கள் எத்தனை பேர் வாழ இருக்கீங்கல்ல, ஸோ எடுத்துருக்கணும்ல.
ஆமாம், எடுத்துதாங்கிறாங்க, எடுக்கிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க.
ம். ம்.
பார்த்து பள்ளம் தண்ணி எடுத்துனாங்கிறோம்.
இங்க இப்ப எங்களாலேயே வந்து நார்மலா நடக்க முடியல, மேடும் பள்ளமா இருக்கு.
இப்பயே பரவாயில்லைங்க, சிமெண்ட் இப்போ தாறு போட்டிருக்காங்க. அப்போ சேறு கால் இங்கே வச்சு அங்கே போய் உய்யும் நாங்கள்.
ம். ம்.
இப்பயாவது ரோடு போட்டுக்கிறாங்க, அந்த போட்டுக்கிறாங்க, இந்த காவா தண்ணி போட்டிருக்காங்க, அதை இழுத்து வண்டி வச்சு எடுக்கிறாங்க. மோசமான ஏரியா.
ம்.
என்ன பண்ணுறது? மக்கள் ஏதோ மக்கள் ஏதோ இல்லாததுங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இங்கே இருக்கிறாங்க.
ம். ம்.
பணக்காரன் தான் இங்கே இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் லோல் படுதுங்க. அவ்வளோதான் விஷயம். நாமளே அவங்கள வந்து உடனே எடுனா எப்படி எடுப்பாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு அளவுக்கு வராங்க, போயிடுறாங்க. நம்ம என்ன கேட்க முடியும்? ஒன்றும் கேட்க முடியாது நம்மளால முடிஞ்சது.
ஏன் கேட்டு எதனா சண்டைலாம் போட்டிருக்கீங்களா? ஏன்பா எங்களை செய்ய மாட்டேன்னு?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் ரோட்லாம் உட்காந்தாங்க போய்.
ஆ.
பஸ்ஸு மூணு பஸ்ஸு தான், மூணு பஸ்ஸு விட்ருக்காங்க.
ஆ.
இந்த ரோடு சீர் பண்ணலன்னு சொன்னால் அது யாரோ வந்து இப்போ அந்த சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டான். அந்த இந்த கார்பரேஷன் ஆஃபீஸ் சண்டை அப்படி இருந்தது, வண்டி போகாத அளவுக்கு இருந்தது.
ம். ம்.
என்ன பண்ணுறது ஐயா? புள்ளைக்குட்டி வச்சுருந்தா நாங்கள் இருக்கிறோம். நான் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறேன் இந்த ஏரியா.
ம்.
இன்றைக்கி நேரத்தை இல்லை, இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறேன். இந்த கட்சிக்காரங்க வருவாங்க, ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கொடுப்பாங்க.
சரி, இருபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, சரி இங்க வேண்டாம், தண்ணி நிக்குது வேண்டாம் போலான்னு சொல்லிட்டு ஏன் தோணலையா?
ஏன் எப்படி போகிறது? அது எது பணம் போட்டு வாங்கிட்டு கிடக்குதுங்க.
ம்.
அவ்வளோதான் விஷயம். ரெண்டு நாளைக்கு சாப்பாடு தருவாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அதே போயின்னு இருக்கு வாழ்க்கை.
சாப்பாடுலாம் போட்டா பரவாயில்லையே, இருந்துடலாமா?
இருக்கிறாங்களே, இருந்து தானே ஆகணும் ஐயா. எங்கே ஓட முடியும் பசு கூட்டிகிட்டுக்குன்னு? இருக்கிறவங்க ஓடுவாங்க, இல்லாதவங்க ஓட முடியுமா? அதான் விஷயம்.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
This festive season, travel the world with Grand Royal Tours.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.